புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செங்கதிர் உதித்த இந்த செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் முதல் பெண் வாஸ்து ஆலோசகர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் doctor Sashti Sri T Saravanadevi madam அவர்கள். அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா 044459699565 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா. நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம். அதாவது சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன் மூலமா அறிவியல் சார்ந்த வாஸ்து மூலமாக இடிக்காம உடைக்காம எந்தவித சேதாரமும் இல்லாம எங்களுடைய வாழ்க்கையில வாஸ்து கரெக்ஷன் பண்ணி அதாவது விஸ்வரூப வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கீங்க மேடம். அதனால உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கேன் மேடம்.
நிச்சயமாகம்மா. ஓகேங்கம்மா.
ஜாதக கட்டத்துல பாத்தீங்கன்னா சில கிரக அமைப்புகள்னால வந்து ஏற்றத்தாழ்வுகள் வாழ்க்கையில ஏற்பட வாய்ப்பு உண்டு மேடம்.
நிச்சயமா
இந்த மாதிரி கட்டிடங்கள், அதாவது நம்ம வசிக்கிற இல்லங்கள்ல எந்த மாதிரியான அமைப்புகள் வந்து தாக்கங்களை ஏற்படுத்தும், அதை வந்து நம்ம இருப்பியல் வாஸ்துல சரி பண்ண வழி இருக்கா மேடம்?
நிச்சயமா இருக்குங்கம்மா. இருப்பியல் வாஸ்துல தான் சிம்பிளா நீங்க சொன்ன மாதிரி இடிக்காம உடைக்காம ஒரு இடத்துல வாஸ்து குறைகளை சரி செய்து அந்த குடும்பத்தை கைப்பிடித்து கரம் பிடித்து மேலே கொண்டு வந்து அவங்க வாழ்க்கையில செழிப்புகளை அடுத்தடுத்த லெவல் அவங்க போறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நிறையவே கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பியல் வாஸ்து சாஸ்திரத்துல இருக்கு. அதுல நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து அப்படிங்கிற நம்மளோட டொமைனுக்குள்ள வரக்கூடிய இந்த பிரிவில் நான் செய்து கொடுக்கக்கூடிய நிறைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னது போல இம்மீடியட் சொல்யூஷன், உடனடி தீர்வு, நிரந்தர தீர்வு அப்படிங்கிறத நிறைய கொடுத்துட்ருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிரக சேர்க்கைகளால், கிரக அமைப்புகளால், தசாபுத்திகளால், ஒரு நட்சத்திரத்தினால நிறைய நிறைய விஷயங்கள் வந்து வாழ்க்கையில தவறுதலாக நடக்கிறதும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதும் இயல்பு. அது போலவே கட்டிடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை வச்சிருக்காங்க எல்லாருமே. புதிய வீடு கட்டுறவங்களா இருந்தா கூட அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அந்த கர்மா அப்படிங்கிற அந்த நிலையில வந்து தவிர்க்க முடியாத சில தவறுகள் அந்த வீடுகளில் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த தாக்கம் அப்படிங்கிறது அதிகப்படியாக இருக்குது. இதில் குறிப்பாக சொல்வது வடகிழக்கு. அப்போ வடகிழக்கு அப்படிங்கிறது வரவுக்குண்டான பகுதி. ப்ளஸ் வந்து அந்த இடம் வந்து உடல் சார்ந்து நம்ம கவனிக்கும் பொழுது தலை சார்ந்த கண், காது, மூக்கு, தொண்டை அப்படிங்கிற அந்த அமைப்பு உடல் சார்ந்த பிரிவுகளுக்கும் கூடுதலாக வரவு, ஒரு வம்சம் வளர்வது, வருமானம் வளர்வது, வேலை வாய்ப்பு கிடைப்பது, இது எல்லாவற்றையும் ஒரு வீட்டோட வடகிழக்கு வச்சிருக்கு. அப்போ அந்த வடகிழக்கு அப்படிங்கிறது ரொம்ப தூய்மையாகவும் மற்ற பகுதிகளை விட தாழ்வாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டிய ஒரு இடம் அப்படிங்கிறத புரிதலை கொண்டு வாங்க எல்லாருமே. இதில் வந்து நான் இப்போ அதிகப்படியாக கவனிக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கில் நிறைய மரங்கள் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. ஏன்னா வீட்டுக்கு வடக்கு கிழக்கு என்ட்ரி தலைவாசல் இருக்குது அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி சில செடிகளை அழகுக்காகவும் நிழலுக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு மரங்களை வளர்க்குறத ஒரு இயல்பாக வச்சுருக்காங்க. அப்போ அந்த இடத்துல வந்து வாஸ்து தாக்கம் அப்படிங்கிறது வீடு சரியான வாஸ்து முறையில் கட்டி இருந்தாலுமே கூட இந்த மரங்கள் வந்து அந்த இடத்துல பாதிப்புகளை கொடுத்துட்ருக்கு. நம்மளோட இருப்பியல் படி நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம வீட்டுக்கு அடுத்தது அடுத்தவர்களோட வீடாக இருந்தாலும் அந்த இடத்துல உள்ள மரங்களும் நமக்கு உண்டான பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நேற்று ஒரு இடத்துல நான் கவனிக்க முடிந்தது. அதாவது வீடு வந்து ஏற்கனவே வந்து அவர்கள் கட்டியிருக்கக்கூடிய வீட்டோட வாஸ்து பலன்கள் நிறையவே தவறுதலாக அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதுல குறிப்பாக வடக்கு காலி இடம், அந்த இடத்துல வந்து ரொம்ப இடிந்த வீடுகள், பழைய வீடுகள் இருக்கு. அதுல அந்த வடக்கு சார்ந்த இவர்களுடைய காம்பவுண்டுக்கு அடுத்தது இரண்டு மாமரங்களும் கரெக்டாக வடகிழக்குல ஒரு தென்னை மரமும் இருக்கிறத கவனிக்க முடிஞ்சுச்சு. அப்போ பார்த்த உடனே கேட்ட கேள்வி, இந்த மாமரம் வந்து சீசனில் வந்து நிறைய காய் காய்க்கும் அப்படின்னு கேட்கும்போது நான் என்ன கன்சல்டிங்காக கூப்பிட்டுருந்தவங்க சொன்னது அதிகப்படியான காய்கள் நிறையவே காய்க்கும் இந்த ரெண்டு மாமரங்களும். அது போலவே தென்னை மரத்துலேயும் நிறைய காய்களை பார்க்க முடிஞ்சது. அப்போ வடக்கிலிருந்து வரக்கூடிய இந்த வீட்டுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து பலன்களையும் அந்த இரண்டு மரங்களும் எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு வரவுக்கு உண்டான பாதிப்பையும் கொடுத்துருக்கு, வம்சத்துக்கு உண்டான பாதிப்புகளையும் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து உங்க இந்த விஷயம்தான் உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுத்துருக்குங்கிற தெளிவான விளக்கத்தையும், பிறகு பக்கத்து வீட்டு மரம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல நம்மளால வாஸ்துல நிச்சயமா கரெக்ஷன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால வீட்டுக்குள்ள வீடு அப்படின்னு சொல்லிட்டு வடமேற்குல வடக்கு சார்ந்த ஒரு அறையை வந்து எடுத்து அதுக்குள்ள வுட்டில் வந்து என்னென்ன கரெக்ஷன் பண்ணணும், அந்த ரூம் வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத காம்பஸ்லையும் காட்டிட்டு, பிறகு அந்த வீட்டில் வந்து நிறைய லாஃப்ட்டுங்க போட்டு நிறைய பொருட்களை அடைச்சி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல கிறிஸ்டல் வச்சு செக் பண்ணி காட்டினேன். இந்த எப்படி ஒரு மனிதனோட உடல்ல வந்து எடை அதிகரிக்கும் பொழுது பல நோய்கள் உடல்ல தோன்றுகிறதோ அது போலவே வீட்டில் தேவையில்லாத பொருள்களையும் அதிகப்படியான பொருள்களையும் அடைக்கும் பொழுதும் அந்த இடத்துல வந்து வாஸ்து பாதிப்புகள் மட்டும் அல்லாமல் எனர்ஜி, ஆற்றல் வைஸ் வந்து அந்த சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல வந்து ஆற்றல் எனர்ஜி அந்த இடத்துல வந்து மாறுபடுகிறது, நெகட்டிவாக மாற்றத்தை கொடுக்குது. நம்ம 90 நாட்களுக்கு நம்ம பயன்படுத்தாத எந்த பொருளுமே அது எவ்வளோ நல்ல பொருளாக இருந்தாலுமே கூட அதற்கு நமக்கு எதிரடையான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத இது போல் கிறிஸ்டல் வச்சு அந்த எனர்ஜி வந்து இந்த டவுசிங்கில் வந்து என்ன நம்ம வந்து பார்க்கும் பொழுது கிளாக் வைஸ் சுத்துனுச்சு அப்படின்னா அந்த இடம் பாசிட்டிவாக இருக்கிறதாகவும், ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றும் பொழுது அந்த இடத்தோட எனர்ஜி வந்து நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டிட்டு ஒரு ரூமை மட்டும், எந்த ரூம் வந்து நான் வந்து கரெக்ஷனுக்காக வந்து பார்த்துட்டு நான் வந்து காம்பஸ் வச்சு அந்த இடம் வந்து அந்த ரூமோட வடக்கு ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட் திரும்பியிருக்காங்கிறத காட்டிட்டு அதுக்குள்ளே என்னென்ன கரெக்ஷன் பண்ணணுங்கிறதையும் சொல்லிட்டு பிறகு அந்த ரூமில் என்னென்ன அடைப்பட்ட பொருட்கள் நிறைய அந்த காட்டுக்கடியில் கட்டில் கடியிலெல்லாம் நிறைய பொருட்களை அடைச்சி வச்சுருந்தாங்க. அந்த பொருட்களெல்லாம் வெளியே எடுத்துட்டு என்ன அந்த அந்த பெட்டில் இருந்த அந்த ரூம்லேயும் அதுலேயும் ஒரு கெஸ்ட் பெட்ரூம் தான் வச்சுருந்தாங்க. அந்த பெட்ரூமில் பெட்ஷீட் வந்து டார்க் கலரில் போட்டிருந்தாங்க. அதையும் எடுத்துட்டு ஒரு லைட் கலர் பெட் ஸ்ப்ரெட் போட்டுட்டு அந்த எனர்ஜி செக் பண்ணி, முன்னாடி எனர்ஜி செக் பண்ண நெகட்டிவாக இருந்தது, இதையெல்லாம் மாற்றி கொடுத்த பிறகு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல காட்டிட்டு டோட்டலாக இந்த வாஸ்து கரெக்ஷனும் பண்ணும் பொழுது இந்த வாஸ்து உங்களுக்கு அகெயின்ஸ்டாக உங்களுக்கு எதிரடையாக பலனை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டோட எனர்ஜி வந்து இந்த இடத்துல கட் ஆயிரும். இந்த நான் செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள வீடுன்னு சொல்லக்கூடிய இந்த ரூம் வந்து உங்களுக்கு உங்களோட வீடு இதுதான், இது உங்களுக்கு பாசிட்டிவாக உங்களுக்கு நிரந்தர வெற்றியை கொடுக்கறதாக இருக்கும். 180 நாட்கள் தொடர்ந்து இந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது முழுமையான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். பிறகு மலர் மருத்துவம் எல்லா விஷயத்திலும் நிறைய தடைகள் இருக்கிறதுனாலையும் அங்கே வந்து எங்கிட்ட கன்சல்டேஷனுக்காக அந்த வீட்டில் இருந்த பேரண்ட்ஸ் 2 பேரும் அவர்களோட மகன் 3 பேரோட பேசும் பொழுது அவர்கள் பேசுகிற வார்த்தைகளையும் பேசி முடிக்கும் போது அவர்கள் என்ன விஷயத்தை முடிச்சாங்க அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொண்டு வந்து மலர் மருந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது போல் சுவிட்ச் வேர்ட்ஸ் இது எல்லாமே பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக இந்த வாஸ்துலிருந்து நல்ல ஒரு தீர்வுகளும் நல்ல முன்னேற்றம். எதற்காக அவர்கள் வந்து எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி என்னை கூப்பிட்டுருந்தாங்க அந்த விஷயத்தில் 100% வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் என்னோட பர்சனல் நம்பர், அதாவது எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி நான் ஒரு இடத்துக்கு வந்து கன்சல்டிங்க்கு வர்ற வரைக்கும் ஆஃபீஸ் நம்பர், பிறகு அங்கே வந்து நான் என்ட்ரி கொடுத்த பிறகு என்னோட பர்சனல் நம்பர் கொடுத்துருக்கேன். அப்போ அதில் வந்து அவங்க என்ன வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறாங்க, என்னென்ன விஷயங்களுக்கு அவங்களுக்கு என்னோட உதவி தேவைப்படுதுங்கிறத வாய்ஸ் மெசேஜ் எனக்கு போடலாம். போடும் பொழுது நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல பதில் கொடுக்குறேன். கரெக்ஷன் பண்ணும்பொழுது உங்களுக்கு சந்தேகம் வந்தால் எப்போ வேணாலும் 24/7 நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடலாம் அப்படிங்கிற ஸோ விஷயத்தை சொல்லி கொடுக்கும் பொழுது நமக்கு பின்னாடி இருந்து நமக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு குருவும் நமக்கு நம்பிக்கைக்கு உண்டான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காக இறைவன் அனுப்பிய ஒரு தூதராகவும் அவர்கள் வந்து நம்பிக்கையை கொண்டு வந்து செயல்படுத்தும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல வந்து முழுமையான வெற்றி, விஸ்வரூப வெற்றி ஒவ்வொரு இடங்களுக்கும் நான் போகிற எல்லா இடங்களிலும் கொடுத்து கொண்டிரேன். இந்த வாய்ப்பை எனக்கு தந்த பிரபஞ்சத்திற்கு எனது மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நன்றி. நற்ப திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மாம். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேடம், நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க கிறிஸ்டல் பார்த்து வச்சு அதில் பாதிப்பை பார்த்து வீட்டுக்குள்ளே வீடு அமைத்து தீர்வு கொடுத்தேன்னு சொல்லியிருந்தீங்க மேடம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான பாதிப்பு அந்த வீட்டுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்றத நேயர்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய வீடுகளில் அதை செக் பண்ணி சரி பண்ணலாம் இல்லைங்களா? கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
நிச்சயமாங்கம்மா. ஃபர்ஸ்ட் வந்து அந்த வீடு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு பார்த்த வீடு. அதில் வந்து அவங்க மாடிக்கு போகிறது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அவங்க இருக்காங்க. அந்த மாடிப்படி அப்படிங்கிறது சென்டரில், கிழக்குல சென்டரில், அதாவது கிழக்கு ஈஸ்ட் சென்டரில் அந்த படிக்கட்டு இருந்தது. அந்த இடத்துல வந்து 20 டிகிரி வந்து லெஃப்ட் திரும்பி இருக்கிறதுனால அந்த இடம் வந்து பாதிப்புக்குள்ளானதாக இருந்தது. பிறகு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஃபஸ்ட் ஃப்ளோரில் போகும்போது வடகிழக்கில் வந்து வடக்கு பக்கம் ஒரு ஜன்னல் இல்லாத ஒரு சூழ்நிலை, கிழக்கு மட்டும்தான் ஜன்னல் இருந்துச்சு. அப்போ வந்து இந்த வந்து ரெண்டு ஜன்னல்கள் வந்து சூரியன் சந்திரனாக செயல்படும் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு சன்லைட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வாஸ்துக்கு தொடர்பு இல்லை அப்படின்னா கூட ஒரு வீட்டுக்குள்ளே சூரிய வெளிச்சம் வரும் பொழுது தான் அங்கே வந்து ஒரு நல்ல ஆரோக்கியம் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடியும். அது போலவே இந்த ஜன்னல் இல்லாத ஒரு விஷயம். பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வடகிழக்கில் வந்து பூஜை ரூம் வச்சுருந்தாங்க. இப்போ இது ரெண்டையும் மாற்றக்கூடிய வாய்ப்பையும் வீட்டுக்குள்ளே எல்லா இடங்களிலுமே நிறைய பொருட்களை போட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த மன அழுத்தத்தில் ரொம்ப அவங்களுக்கு தொடர்ந்து தோல்விகள், தொடர் தோல்விகள் அந்த இடத்துல வந்துட்டு இருக்கும்போது எந்த விஷயத்துலையுமே அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இல்லாத சூழ்நிலையும். பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எல்லா இடங்களையும், அதாவது எல்லா டாய்லெட்லேயும் வந்து லோ ரூஃப் ஒரு இறக்கி போட்டு அதுக்கு மேலே நிறைய பொருட்களை தம்ப் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே மாற்றணும் அப்படிங்கிறதும், எந்த விண்டோஸ்க்குமே ஸ்க்ரீன் இல்லாத ஒரு அமைப்பு இருந்துச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மாற்றிக்குங்க. இந்த மாடிப்படியை பிறகு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அவங்க அதை மாற்றக்கூடிய சூழ்நிலையில் இல்லாததுனால தான் நம்ம வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிறத எடுத்து கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து இந்த வடக்கு பகுதியில் மட்டும் வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற அந்த 22 டிகிரி மட்டும் ஓப்பன் பண்ணுங்க. அந்த இடத்துல ஒரு ஜன்னல் வைங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு உண்டான வளர்ச்சி, வரவுகள், வம்சம் வளருவதற்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொன்னேன். பிறகுதான் இந்த நம்ம இந்த வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லி அந்த இடத்துல வந்து சின்னதாக வுட் கரெக்ஷன், வுட்டிலெல்லாம் எப்படிலாம் அவங்க வந்து அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாமே ஒரு படம் மாதிரி போட்டு கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வந்து அதற்குண்டான ஆலோசனைகளை நிறையவே சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த அவங்களுக்கு அந்த விரக்தி நிலையிலிருந்து மாறுவதற்கும், தொடர்ந்து தடைகளை சந்திச்சிட்டு இருக்க அவங்க வந்து இந்த தடைகளை தாண்டி ஜெயிப்பதற்கும் மலர் மருந்து ரெஃபர் பண்ணியிருக்கேன். நம்பர் எழுதி கொடுத்துருக்கேன்.
சுவிட்ச் வேர்டு கொடுத்துருக்கேன். இது போன்ற நிறைய விஷயங்களையும் 2 கோவில்கள் அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அந்த கோவில்களுக்கு நிச்சயமாக நீங்கள் போயிட்டு வரணும். குறிப்பாக அவங்க வந்து சென்னையை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற பாரிஸில் இருக்கிற காளிகாம்பாள் கோவிலுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 10:30 to 12 நீங்கள் தீபம் போடுறீங்களோ மலர்கள் கொடுக்குறீங்களோ அதெல்லாம் அடுத்தது, அந்த கோவிலில் அந்த டைமுக்கு நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கேன். அது போல் போகும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நிறையா உங்களுக்கு புரிதலை கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக ஒரு பாசிட்டிவிட்டிக்குள்ளே நான் வரும். நிறைய நேரம் நான் பேசும் பொழுது அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆறுதலான வார்த்தைகள் தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஒரு தெளிவுபடுத்தி நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு வந்துட்டாங்க. பிறகு ஒவ்வொன்றா செய்யும் பொழுது நிச்சயமா நல்ல மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் எல்லாமே அந்த குடும்பத்துக்கு உறுதியாக நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லியிருக்கேன். அப்போ இது போன்ற அமைப்புகள் எது இருந்தாலுமே அந்த இடத்துல வந்து இடிக்காம உடைக்காம வாஸ்து பார்த்து பயப்படாம நீங்க வந்து வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற கான்செப்ட்ல நீங்கள் தூங்குகிற சயனம் பண்ணுகிற ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணிட்டு உங்களோட மனநிலை மாறுவதற்குண்டான மாற்றத்துக்குண்டான மலர் மருந்துகளை எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டோட எனர்ஜி எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கிறிஸ்டல் வச்சு செக் பண்ணிட்டு அந்த இடத்துல எதையெல்லாம் மாற்றணும், எந்த பொருட்களையெல்லாம் மாற்றி வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது நிச்சயமாக நல்ல மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் எல்லாருக்குமே கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ.
சொல்லுங்கம்மா, நீங்க உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
என் பேர் நளினி மேடம்.
வணக்கம்மா நற்பவி,
விருதாச்சலம் நற்பவி மேடம்.
சொல்லுங்க,
நான் விருதாச்சலத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
வாஸ்து பிரகாரம் வந்து வீடெலாம் இருக்குது மேடம். மூணாவது மாடி ரெண்டாவது மாடியில் இருக்கோங்க மேடம். ஆனால் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். இப்போ வேலை இல்லாமல் இருக்கார் மேடம். வேலையும் கிடைக்க மாட்டேங்குது மேடம்.
வீட்டோட வடகிழக்கு கிழக்கு ரெண்டுமே கவனிக்கணுங்கம்மா. கிழக்கு பகுதியில் என்ன வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கவனித்து அந்த இடத்துல சரி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல மாற்றம் வரும், வேலை நிச்சயமாக கிடைக்கும். இதற்கு உங்களுக்கு வந்து குலதெய்வ அருள் வந்து குறைவாக இருக்கும் பட்சத்தில் இந்த வடகிழக்கு கிழக்கு பகுதிகள்லாம் பாதிப்பை கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து வாஸ்துப்படி நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணணும்னா டைரக்ட் விசிட் தான், அப்பாயின்மெண்ட்டு நிச்சயமாக வாங்கணும். வாங்கி டைரெக்டாக நேரடியாக வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பார்த்து தான் வாஸ்து கரெக்ஷன். ப்ளஸ் வந்து உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குங்கிற அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த டவுசிங்கில் கிறிஸ்டல் வச்சு செக் பண்ணி அந்த இடத்துல சரி பண்ண முடியும். பிறகு அது வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது அந்த அமைப்பை உருவாக்கிக்கங்க. இருந்தாலுமே கூட இந்த இடத்துல வந்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் அதிகப்படியாக ஏற்படுத்திக்கணும். இதில் நீங்கள் வந்து கோவில் ரொம்ப தூரத்தில் இருக்குது, இல்லை என்னால் அடிக்கடி போக முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்தால் என் நேயர்கள் எல்லாருமே உங்கள் வீட்டோட சவுத் வெஸ்டில் தென்மேற்கு பகுதியில் ஒரு உண்டியல் வச்சு டெய்லி 1 ரூபா போட்டுக்கிட்டு வாங்க. எப்போ கோவிலுக்கு போகிறீங்களோ அப்போ அந்த பைசா வந்து கோவிலில் குலதெய்வ கோவிலில் உண்டியலில் போடுறதோ, உண்டியல் இல்லாத கோவில்களாக இருந்தால் அந்த இடத்துல அந்த பூஜை பண்ணுறவங்க கிட்ட சேர்த்துறதோ நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். இது நேயர்கள் எல்லாருமே பண்ணலாம். வாஸ்து குறைகளை துரிதமாக மாற்றி நமக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கறதுக்கு நிச்சயமா குலதெய்வ அருள் எல்லாருக்குமே வேணும். நம்பிக்கையோட அதை ஃபாலோ பண்ணுங்கம்மா. வீட்டோட வடகிழக்கு கிழக்கு ரெண்டுமே செக் பண்ணணும். குறிப்பாக மேற்கு வந்து பள்ளமாக இருக்காங்கிறத கவனிச்சு பாருங்க. உங்கள் வீட்டுக்கு அடுத்தது உங்கள் காம்பவுண்ட் இருந்து காம்பவுண்டுக்கு அடுத்ததும் பள்ளம் இருந்தாலும் கிழக்கை விட உங்கள் வீட்டோட மேற்கு வந்து பள்ளமாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த இடத்துல ஆண்கள் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது பெரிய சவால். கவனிச்சு பாருங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைத்ததற்கு நன்றிமா. நற்பவி, வணக்கம். NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம் மேடம், நற்பவி. நான் உங்களுடைய ரசிகை மேடம். உங்களை ரொம்ப நாளாக நான் பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன்.
நல்லது.
இப்போ எங்கள் வீட்டில் வந்துட்டு தெற்கு வாசல், தெற்கு வந்துட்டு தெற்கு பக்கமாக வருது, மேற்கு பக்கமாக வருது.
ம் ம்
வந்துட்டு எவ்வளோ காசு வந்தாலுமே நிற்க மாட்டேங்குது, செலவாக ஆயிடுது.
ம்
நாங்கள் எதுக்கெல்லாம் செலவுக்குன்னு எடுத்து வச்சோம்னா கூட வேறு ஏதாவது வீண் செலவு மாதிரி ஆயிடுது.
சரிங்கம்மா. வீட்டோட தெற்கு மேற்கு ரெண்டுமே கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். அங்கே ஏதோ பள்ளமாக இருக்கா வீட்டுக்கு அடுத்தது அப்படிங்கிறத கவனிங்க. இல்லை வீட்டுக்கு அடுத்தது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னா காம்பவுண்டுக்கு அடுத்தது அது பக்கத்து வீடாக இருந்தாலும் பள்ளம் உங்கள் இடத்த விட அது வந்து பள்ளமாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இது போன்ற நிகழ்வுகள் ஒவ்வொரு இடங்களிலும் இருக்க தான் செய்யுது. இது வந்து டைரக்ட் விசிட்டில் வந்து தான் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ண முடியும். ஏன்னா பக்கத்து வீடு பள்ளமாக நம்ம வீடு பள்ளமாக இருந்தால் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம், நம்ம வந்து ஒரு கன்சல்டன்ட் வரவே தேவையில்லை. ஆனால் பக்கத்து வீடு பள்ளமாக இருந்ததுன்னா இருப்பியல்ல மட்டும்தான் அதில் வந்து சொல்யூஷன் எடுக்க முடியும், ஆணித்தரமாக சொல்கிறேன். அப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து கரெக்ஷன் அப்படிங்கிறது வரணும் அப்படின்னா உங்கள் இடத்தோட வடக்கு எப்படி திரும்பி இருக்குங்கிறத கவனிக்கணும். அதன் பிறகு கரெக்ஷன் பண்ண முடியல அப்படின்னா வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற மூன்று விஷயங்களை இந்த இடத்துல செயல்படுத்துகிறோம். பிறகு அந்த இடத்தோட எனர்ஜி எப்படி இருக்குது, அங்கே என்னென்ன பொருட்கள் எந்தெந்த இடத்துல வச்சுருக்கீங்கிறதையும் செக் பண்ணி அந்த இடத்துல கரெக்ட் பண்ண, அதாவது நம்ம வந்து டவுசிங்கில் நம்ம வந்து அந்த வீட்டோட எனர்ஜியை பார்த்து கரெக்ட் பண்ணும்பொழுதும் நல்ல முன்னேற்றம் மாற்றம் உறுதியாக கிடைக்கும். எல்லாருமே நேயர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய பொருட்கள் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா குறைச்சிருங்க. ஏன்னா வீடு அப்படிங்கிறது நம்ம வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் நமக்கு தேவையான உணவை சமைச்சு சாப்பிட்றதுக்கும் நம்ம குழந்தைகளோட நம்மளோட பெற்றோர்களோட நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் தான் வீடே தவிர பார்க்குற பொருளெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் வந்து பயன்படுத்தாமல் தேக்கி வைக்கிறதுக்குண்டான விஷயம் வீடு கிடையாது. அப்போ அந்த இடத்துல வந்து உடலில் எப்படி வந்து உங்களுக்கு வெயிட் எடை அதிகரித்தால் பல நோய்கள் நம்ம தேடி வருதோ அது போலவே வீட்டோட வெயிட்டை எடையை நீங்கள் அதிகரிக்கும் பொழுதுமே பல சிக்கல்களுக்கு ஆளாகிற வாய்ப்பாக உருவாக்கி கொடுத்துருது. அப்போ அதெல்லாமே நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கணும். அது போலவே ஒவ்வொரு மனிதனோட மூலாதார சக்கரம் சிறப்பாக இயங்கினால் அவன் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்போ அந்த மூலாதார சக்கரத்தை இயக்கிறதுக்கு உங்களோட பூஜை அறையில் எல்லா படங்களுக்கும் செம்பருத்தி பூ வச்சு பூஜை பண்ணுங்க. வீட்டில் ஒரு செம்பருத்தி செடி வளருங்க. வடமேற்கு பகுதியிலையோ தென்கிழக்கு தெற்கு மேற்கு பகுதியில் வளர்த்துக்கலாம். அது போலவே இந்த மலர்களை அவங்க ஏதோ நல்ல விஷயத்துக்கு போறீங்கன்னா ஒரு அருகம்புல்லும் இந்த ஒரு செம்பருத்தி பூவும் கையில் கொண்டு போங்க. நிச்சயமாக நீங்கள் நினைத்து போகிற காரியங்கள் 100% வெற்றியாகும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அருமையாக சொல்லியிருந்தீங்க மேடம். 90 நாட்களுக்கு மேலே வீட்டில் ஒரு பொருள் தேங்கி இருந்தால் அதனால ஆபத்து தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
நிச்சயமா.
பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம். வணக்கம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி வாஸ்து இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டு இருக்கேன். என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் கீழே கொடுத்துருக்க நம்பரில் நீங்கள் உங்களோட அட்ரஸ் கொடுத்து பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நானே நேரடியாக உங்கள் இடத்துக்கு வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, உங்கள் வீட்டோட எனர்ஜி எப்படி இருக்குங்கிறத பார்த்து சரி செய்து வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி யோகி ராம் சூரத்குமார் ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.